ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, பெரிய அளவில் உன் வாழ்வில் அற்புதம் நிகழப்போகின்றது. அந்த சந்தோஷமான செய்தியோடு உன்னை தேடி நான் இன்றைய தினம் வந்திருக்கின்றேன். உன் வாழ்வில் நீ காணப்போகின்ற அற்புதம் என்பது இனி அளவில்லாமல் இருக்கும். இந்த கந்தனை நீ நம்பி காத்திருந்த நாட்கள் எதுவும் வீண் போகவில்லை. பல மடங்கு பலன்களோடு உன்னுடைய வாழ்வை வந்து சேர காத்திருக்கின்றது. எப்பொழுது எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த கஷ்டங்களை நினைத்து நீ வருந்துகின்றாயோ அக்கணம் என்னுடைய மனம் உன்னை தான் திரும்பி பார்க்க செய்கின்றது. என்னுடைய குழந்தையினுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து மனமகிழ்ச்சியோடு, குடும்பத்தோடு, உற்ற துணையோடு, உறவினர்களோடு சிரித்து மகிழ்ந்து சந்தோஷமாக நீ வாழ வழி செய்து கொண்டுதான் இருக்கின்றது. தற்சமயம் ஒரு பிரச்சனையில் சிக்கிக்கொண்டு தவித்து கொண்டிருக்கின்ற அந்த பிரச்சனை தீராதா, நம் வாழ்விற்கு நிம்மதி கிடைக்காதா என்று காத்து கொண்டிருக்கும் உனக்கு பெரிய அளவில் நன்மை நடக்கப் போகின்றது. என்னை நம்பினால் உன் வாழ்க்கையில் நான் மிகப்பெரிய அற்புதத்தை எல்லாம் நிகழ்த்துவேன் என பல முறை நான் கூறியிருக்கின்றேன். அப்பா முருகா, அற்புதத்தை நிகழ்த்துங்கள், முழுமையாக நம்புகின்றேன் என்று சில சமயம் உன்னுடைய மனம் கூறுகின்றது அல்லவா? பரவாயில்லை, உனக்கான அற்புதத்தை நான் நிச்சயம் நடத்தி தருவேன். எதிலும் ஆர்வம் குறையாமல் இருக்கின்ற என்னுடைய அற்புதமான பிள்ளை, உன்னுடைய நன்மைக்காக சிறிது பொறுமை காத்திரு என்று நான் கூறினால் நீ கவலை கொள்கின்றாய். பொறுமை என்ற வார்த்தையே உன்னுடைய வாழ்க்கையில் பிடிக்காத அளவிற்கு சென்று விட்டது. என் அன்பு குழந்தையே, பொறுமை என்பது கடலை விட பெரியது. பொறுமையை கையில் எடுத்துக்கொண்டால் அது உன் வாழ்விற்கான வெற்றியை நிச்சயம் கொண்டு வந்து சேர்க்கும். உனக்காக ஒரு அற்புதத்தை நான் நடத்தப் போகின்றேன். உன்னுடைய கஷ்டங்களுக்கும் போராட்டங்களுக்கும் முடிவாக அந்த அற்புதம் இருக்கும். இதுவரை நீ பட்ட போராட்டம் என்பது உனக்கு மிகப்பெரிய கஷ்டங்களை கொடுத்திருக்கலாம். ஆனால் அதற்கான பலன் என்பது உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை தான் கொடுக்கும். உன் மனம் மிகவும் பாரமாக இருப்பதை நான் இங்கு உணர்கின்றேன். அந்த பாரம் குறைந்து வெறும் காகிதம் போல அது பாரம் இழந்து நிற்பதை நான் பார்க்கத்தான் போகின்றேன். உன் மனதிற்கு நான் கூறும் வார்த்தைகள் ஆறுதலை கொடுக்கின்றது என்றாலும் அது வாழ்க்கையில் நடந்தால் நலமாக இருக்கும் என்று நினைக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, என்னுடைய அற்புதங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தபடிதான் இருக்கின்றது. எதுவும் வெறும் வார்த்தைகள் அல்ல, இது என்னுடைய வாக்கு. நீ படும் சிரமங்களை எல்லாம் நான் இங்கு பார்த்து ரசிக்கவில்லை. உன்னுடைய சிரமங்களை எல்லாம் நான் சிதைக்க வந்திருக்கின்றேன். உன்னுடைய கையில் எளிதாக பல நல்ல விஷயங்கள் கிடைக்கும்படி செய்ய வந்திருக்கின்றேன். என்னை வணங்கிய ஒவ்வொரு பக்தர்களுடைய வாழ்க்கை நிலையை உயர்த்த வேண்டும் என்று நான் ஒருவன் பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். வீணான கவலைகளை மனதிற்குள் வளர்த்து கொள்ளாமல் உன்னுடைய மனம் முழுவதும் இந்த முருகனை நினைத்து கொண்டு இரு. உன்னுடைய போராட்ட வாழ்க்கை அதன் வேகத்தை குறைத்து போராட்டங்கள் அனைத்தும் உன்னுடைய வாழ்விற்கு நலனை கொடுக்கக்கூடியதாக மாறிவிடும். நல்லதே நடக்கும்.